அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த 14 காற்றாடிகளையும் போடுவதிலே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள். ஆக நான் அங்கு எந்த விதமான ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை, எந்த விதமான நிலைப்பாடும் இருக்கவில்லை. நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் மன்னாரில் ஏன் காத்தாடி வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டையும் நான் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன். நான் ஜனாதிபதியை சந்தித்தேன். சந்தித்த பொழுது எங்களுடைய இந்த பிரச்சனையை நான் முன்வைத்தேன். ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நான் அரசு அதிபரோடு இணைந்து எங்களுடைய குருக்களையும், இந்து குருக்களையும் மௌலவி ஐயாவையும் அழைத்து செல்வதாகவே இருந்தோம். ஆனால் அதற்குரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அவருடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த 14ஐயும் போட்டதன் பிற்பாடு நான் மன்னாரிலே மண் அகழ்வையோ காற்றாடியையோ ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்ற வாக்குறுதியைத்தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். உறுதிமொழி எங்களுக்கு தரப்படும் இடத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றியும், இன்னும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம், இந்த போராட்ட களத்திலே நாங்கள் இனி மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கலந்துரையாடல் இன்று விரிவாக நடைபெற்றது. இதிலே பலவிதமான செய்திகள், உண்மைக்கு புறம்பான செய்திகளை பல பத்திரிகைகளும் ஏனைய செய்தித்தளங்களும் வெளியிட்டிருக்கின்றன. அவை அனைத்தும் என்னிடமிருந்து பெற்றவை அல்ல, அவர்களே தாங்களாகவே ஊகித்துக் கொண்டவைகளே தவிர நான் இதுதான் முதல் தடவையாக உங்களோடு கதைக்கின்றேன். இதுதான் இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை. ஆகவே இன்னும் அதிகமாக போராட்டக்காரர்களோடும் மக்களோடும் கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது. அதன் பிற்பாடுதான் நாங்கள் ஒரு நிலப்பாட்டிற்கு வருவோம்.